இங்க இந்த அம்மாவுக்கு தனக்கு படிக்க தெரியாத காரணத்தால குழந்தைக்கு எதுவுமே சொல்லித்தர முடியலன்னு கவலையா இருக்கு. இப்ப அந்த குழந்தை ஒரு பைனாப்பிள் எடுத்து கட் பண்ண ட்ரை பண்றா. உடனே அவங்க எப்படி கட் பண்றதுன்னு சொல்லி தராங்க. அந்த குழந்தையும் அழகா கட் பண்றா. இப்ப அடுத்த நாள் அந்த குழந்தை ஸ்கூல் முடிச்சுட்டு வரப்போ நிறைய பசங்க ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுது. இந்த குட்டி பாப்பா மட்டும் அதையே ஏக்கமா பாத்துட்டு இருப்பா. இதை அவங்க அம்மாவும் கவனிக்கிறாங்க. ஆனா அவங்க கிட்ட காசே இருக்காது. இப்ப அன்னைக்கு நைட்டு அவங்க அம்மா ஐஸ்கிரீம் ஷேப்ல பைனாப்பிள கட் பண்ணி ஒரு ஐஸ் கியூப் குள்ள வைக்கிறாங்க. அடுத்த நாள் அந்த குழந்தைகிட்ட எடுத்து கொடுக்குறாங்க. அந்த குழந்தைய சந்தோஷமா சாப்பிடுறா. இது நல்லா இருக்கான்னு கேக்குறாங்க. அதுக்கு அவ சொல்றா, இது ஐஸ்கிரீமோட நல்லா இருக்குமா, நம்ம ஏன் இதை செல் பண்ண கூடாதுன்னு கேக்குறா. இப்ப அடுத்த நாள் அந்த அம்மா இதே மாதிரி 3 ஐஸ்கிரீம் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அந்த குழந்தைய எடுத்துட்டு போய் மார்க்கெட்ல கூவி கூவி வித்து பாக்குறா. ஆனா யாருமே இவளை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப ஈவினிங் வந்தது அவங்க அம்மா கிட்ட, அம்மா இன்னைக்கு ஃபுல்லா நான் ட்ரை பண்ணிட்டேன், ஆனா யாருமே என்கிட்ட வாங்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றா. அவங்க அம்மா உடனே நீ போயிட்டு மார்க்கெட்ல எல்லாரும் எப்படி விற்கிறாங்கன்னு கத்துட்டு வான்னு சொல்லி அனுப்புறாங்க. சுத்தி எல்லாரும் எப்படி விற்கிறாங்கன்னு நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிறா. இப்ப உடனே வீட்டுக்கு ஓடி வந்து அவ அழகா ஒரு டிராயிங் வரைகிறா. இப்ப அடுத்த நாள் இந்த ஐஸ்கிரீமை கொண்டு போய் விற்கிறா. ஒரு ஐஸ்கிரீம் வாங்கினா 5 ரூபாய், 3 ஐஸ்கிரீம் வாங்கினா 10 ரூபான்னு சொல்லி சேல் பண்றா. இதை பார்த்ததும் நிறைய பேர் வந்து வாங்குறாங்க. இப்ப அடுத்த நாள் அந்த குழந்தை அவ சைக்கிள்ல வச்சு எடுத்துட்டு போறா. அவ அவளோட சைக்கிள் நிறுத்தி பெல் அடிச்ச அடுத்த செகண்டே நிறைய குழந்தைங்க வந்து அவகிட்ட ஐஸ்கிரீம்ஸ் வாங்குறாங்க. இதை தூரத்துல இருந்தா அவங்க அம்மா பாக்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு, ரொம்ப பெருமையாவும் இருக்கு. ஒரு நாள் தான் இல்லைனாலும் அவளோட குழந்தை நல்லபடியா பொழைச்சுப்பாங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு வந்துருது. இந்த மாதிரி மறக்க முடியாத ஏதாவது ஒரு விஷயம் உங்க அம்மா உங்களுக்கு கத்து கொடுத்திருந்தா ஒரு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.